ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பூண்டு சட்னி பார்க்க போகிறோம்ப்பா. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் பூண்டு சட்னி. இப்போ சுற்றுலா பயணம் இப்படிலாம் போகிற மாதிரினா ஒரு ரெண்டு நாளைக்கு சட்னி தாங்குற மாதிரி பூண்டு சட்னி செஞ்சுக்கலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி நான் போட்ட பூண்டு சட்னி வந்து சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் வச்சு சாப்பிட்ற மாதிரி. இந்த சட்னி பார்த்திங்கன்னா மூணு நாளைக்கு கூட நல்லாயிருக்கும், நாலு நாளைக்கு நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்ப்பா. பாருங்கள், வரமிளகா, புளி, நம்ம எவ்வளோ சட்னி அரைக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம் நமக்கு எவ்வளோ அளவு போடணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு புளி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து புளி எப்படி சாப்பிடுவீங்களோ அது அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை இதில் ஒரு கம்மியாக கூட போட்டுக்கலாம். நான் வந்து இதில் ஒரு கப்பு பூண்டு அப்படிங்கிறதால இவ்வளோ புளி எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி. எனக்கு அதிகமாக தக்காளி சேர்த்தா பிடிக்காது. அதனால் நான் வந்து ஒரு கால்வாசி தக்காளி போட்டுக்கிட்டேன். நீங்கள் ஒரு தக்காளி போட்டாலும் பிரச்சனை இல்லை, இல்லை அரை தக்காளி போட்டாலும் பிரச்சனை இல்லை. இது வந்து தக்காளி பெரிய சைஸு அப்படிங்கிறதால இது வந்து அரை தக்காளி, இது கால்வாசி. இந்த அரிஞ்சு வச்சுக்கிறது வந்து கால்வாசி தான் போடுறேன், இதை நான் போட மாட்டேன். அதிகம் தக்காளி சேர்க்காத எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வெறும் பூண்டு, வரமிளகாய், தக்காளி மட்டும் தான் போட்டு செய்வேன். இன்றைக்கி ட்ராவலுக்குன்றதால இன்றைக்கி நான் என்ன எங்கே போகிறேன் அப்படின்னா ராமேஸ்வரம் போ கிளம்புறேன். ராமேஸ்வரம் போகிறேன். அதனால் நாளை சாப்பாட்டுக்கு தான் இது. சாயங்காலம் வந்து இங்கே சாப்பிட்டு போடுவோம். நைட் சாப்பாட்டுக்கு, நாளை காலையில் சாப்பாட்டுக்கும் இட்லி வேணும் அப்படிங்கிறதால எல்லோரும் புளி சாதம், லெமன் சாதம் அப்படி இப்படி கொண்டு வருவாங்க. நாம் சரி இட்லி பூண்டு சட்னிக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்கேன். பாருங்க. சரி, இப்போ நான் ஆல்ரெடி அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுட்டேன். சூடு ஏறிடுச்சு. இதெல்லாம் வணக்கிக்கலாம். எண்ணெய் வந்து லைட்டாக சூடு ஏறின உடனே மிளகாய் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் வந்து ஒரு மிளகாய் வெடிக்கும், நீங்கள் வந்து பார்த்து பத்திரமா வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் போதும். நான் வந்து அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன். அப்படி இருந்துமே கருகிடுது பாருங்கள். எனக்கு ஒரு கையில் செல்லு பிடிச்சிட்டு இருக்குன்னா எல்லாம் சீக்கிரம் எடுத்துடலாம். ஒரு கையில் செல்லு, ஒரு கையில் தான் சமைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுக்கலாம்ப்பா. இதோடு பார்த்திங்கன்னா புளியும் போட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா வணங்கிட்டுப்பா.
இதோட நறுக்கி வச்சு தக்காளி போட்டுக்கலாம்ப்பா. உங்களுக்கு தக்காளி வேணால் சேர்த்து போட்டுக்கோங்க. எனக்கு பிடிக்காதுன்றதால நான் கம்மியாக போட்டுக்கிறேன்ப்பா. இது கூட கொஞ்சம் ஒரு அரை உப்புக்கு மட்டும் இப்போ போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் அரைச்சதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தாளித்து விடும்போது டேஸ்ட்டு பார்க்கும்போது உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம். போதும்ப்பா. இதுக்கு மேலே ஆற வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். வாங்கப்பா பூண்டு சட்னி தாளிப்பு பார்த்துடலாம். நான் சட்னி அரைச்சிட்டேன். தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே ஊற்றிக்கோங்க. அதுமாதிரி சட்னியிலும் பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி ஊற்றி அரைக்கல, நல்லா கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். அதிகமாக தண்ணி ஊற்றி அரைக்கல, ஏன்னா ரெண்டு நாளைக்கு வச்சுருக்கிறது இல்லையா. அந்த சட்னிக்கு தகுந்த மாதிரி தாளிப்புக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் இது மாதிரி ட்ராவலுக்கு டூருக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிற பொருளாக இருந்தால் எந்த ஒரு தாளிப்புலேயும் புளிக்குழம்புலையும் சரி எதுலேயுமே சரி கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு யூஸ் பண்ணக்கூடாது. வெறும் தனி கடுகு. ஏன்னா பருப்புலாம் வாடை வர்றது, மறுநாள் இருந்தாவே வாடை வந்துடும் வெங்காயம் இதெல்லாம். அதனால் வெங்காயம் சேர்க்கக்கூடாது, உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு இதெல்லாம் சேர்க்கக்கூடாது.
ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வச்சுக்கிற மாதிரினா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். தனி கடுகு இது மாதிரி மட்டும் தான் போட்டுக்கணும். நாங்கள் அப்படி தான் போட்டுக்குவோம். சில பேர் ச அவங்கவுங்களோட ஐடியா வெவ்வேறையாக இருக்கும் இல்லையா? நான் எப்படி நாங்கள் வந்து எங்கள் அம்மா எப்படி செய்வாங்களோ நாங்கள் எப்படி செய்வோமோ அந்த முறையை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, இப்போ தனி கடுகு போட்டலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சட்னி கொட்டிடலாம். கெட்டியாக இருக்கிறதுல வரல, இருங்க வலிச்சு விட்டுக்கிறேன். நான் வந்து இதில் அதிகமாக தண்ணி சேர்க்கலப்பா, ரொம்ப கெட்டியாக அரைச்சதால் இதில் ஒட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா, அது மட்டும் போகிற அளவுக்கு சும்மா பாருங்க, ரொம்ப தான். இப்போ வந்து அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு டேஸ்ட் பாருங்கள். உப்பு வந்து நம்ம அரை உப்பு தானே போட்டோம், உப்பு தேவையானது போட்டுக்கலாம்ப்பா. சூப்பராக இருக்குது சட்னி. ஓரளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு அதிகமாக போயிடுச்சு என்றால் வம்பா போயிரும்ல. அந்த போட்ட உப்பு நல்லா கரையட்டும். அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது சட்னி, செம்ம. இந்த முறையில் சட்னி பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். சரி, புளி வந்து கூட வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு எங்கள் அண்ணி வந்து தே சட்னி பூண்டு சட்னி அரைப்பாங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையிலேருந்து அவங்க பூண்டு சட்னி அரைக்கிறத பார்த்தா நாங்கள் நானும் செய்கிறது. அவங்க ஆனால் எப்படி அரைப்பாங்கன்னு தெரியாது, அவங்க சட்னி சூப்பராக இருக்கும்.
நல்லா நான் வணக்கிக்கோங்க, சரிங்களா? லைட்டாக தண்ணி ஊற்றணும் இல்லையா? ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு தாங்கணும் அப்படின்றால தண்ணியெலாம் நல்லா சுண்டி போகிற அளவுக்கு நான் வந்து இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே ஊற்றிக்கிறேன். போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து கவரில் தான் கட்டிக்கிட்டு போகிற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். பாக்ஸில் போடலாமா கவரில் போடலாமான்னு தெரியல. அப்புறம் கவர்லேயே கட்டுற மாதிரினா எண்ணெய் ஒழுகும் இல்லையா? பாக்ஸில் போடுற மாதிரினாலும் ட்ரெஸ் எல்லாம் ஒழுகுருமா என்னமோன்னு பயமாக இருக்குது. பிளாஸ்டிக் கவரில் போட்டு எடுத்துக்கலாம், டப்பாவில் போட்டு பார்க்கலாம். இன்னும் ஒரு ஐடியாவும் இல்லை எனக்கு எப்படி சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு. குட்டி வானல் தான் இதெல்லாம், நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருந்த வானல். ஓகேப்பா, போதும். ஆனால் காரம் சும்மா பக்காவான காரம், எனக்கு பிடிச்ச மாதிரி. நான் காரம் கம்மியாக தான் போடணும்னு நினச்சேன், ஆனால் சட்னி டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரம் சூப்பராக இருக்குது. நான் இதுக்கு மேலே எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் உப்புலாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு, உப்பு கம்மியாக இருந்தால் நான் உப்பு போட்டு கிளறிக்குவேன். நீங்களும் அது மாதிரி எடுத்து வச்சு இதெல்லாம் டேஸ்ட்டு பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு காரம் வந்து நம்ம போடும்போதே போதும். உப்பு மட்டும் கரெக்டாக பார்த்து கலந்து எடுத்துக்கோங்க. சரிப்பா, ஓகே, பாய். அப்புறம் நானும் ராமேஸ்வரம் போயிட்டு வரேன். எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்காகவே நான் கண்டிப்பாக வந்து கோவிலில் வேண்டிக்கிட்டு வரேன், சரிங்களா? ஓகேப்பா, பாய்.